கதிமீறி கதிருளம் அதில் நிறைவாரூர் கழுகு தொழுவேல கிரிசி கருவி கழுகு தொழுவேல கிரிசி கருவி அதிருளவு வாசல் நிறைவாரூர் கடலோழியதான தமிழ் மறைகளோடு கதலி வனம் பெருமாளே கடலோழியதான தமிழ் மறைகளோடு கதலி வனமே பெருமாளே பெருமாளே. கனகல்லணிகள் துருகத்தங்க தரு சண்முக செஞ்சொல் புனைவார் சிறந்திடவே பஞ்சக்கரையானை பதம் வழிமா ஆடும் வடிவேலானி சேசியன் பாடும் பணி பணியாய் அருள்வாய் தேடும் கஜமா புகழை சிறு சாடும் தனியாய் சகோதரன் குருவாய் அருவாய் உளதாய் அருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் அருவாய் நீராய் கதியாய் விதியாய் குருவாய் வரும் அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே. ஆரிதழலூர் வாழ்க ஆறுமுகம் வாழ்க மெச்சை ஊறு செய்தனிவேல் வாழ்க முக்குணம் வாழ்க ஏறிய மஞ்சை வாழ்க யானை நனறிவு வாழ்க மாரிலாவல்லி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் மாரிலாவல்லி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லா அடியார் எல்லாம் அடியார் எல்லாம் வாழ்க சீரடியார் எல்லாம். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாது உயிர்கள் வாழ குறைவிலாத உயிர்கள் வாழ குறைவிலாது உயிர்கள் வாழ்க குறைவிலாது குறைவிலாது உயிர்கள் வாழ்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நாள் மறை அறங்கள் ஓங்க நல் தவம் தவம் வேள்வி மல்க நல் தவம் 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 நல் தவம் வேள்வி மல்க. மேன்முகுள் சைவ நீதி விளங்குக உலகம் இல்லா மேன்முகுள் சைவ நீதி விளங்குக உலகம் இல்லா. திருச்சிற்றம்பலம் சிவாய நம பார்வதி பதையே. மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கிறைவா போற்றி, திருக்கழுவும் சிவா போற்றி, பொறுப்பம் அன்னை போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காவாயனத்திலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சண்முகம் பண்டிதர்.
மெய்யன்பர்களே, இந்த அருமையான மாலை நேரத்திலே இந்த திருத்தல ஓதுவார் இந்த திருமுறை இன்னிசை நிகழ்ச்சியின் முதல் நாள் முதல் விழா. இந்த திருத்தலத்தின் ஓதுவார் மிக அருமையாக இன்னிசை மழை பொழிந்தார். அந்த மழையிலெல்லாம் நம்ம நனைந்தோம். நிச்சயமாக வேதகிரீஸ்வரரும் இந்த அருமையான நிகழ்ச்சியை ரசித்திருப்பார் என்று நம்புகிறோம்.
அவருக்கு பக்கவாத்தியங்கள் வாசித்த அருமையான அன்பழகன் அவர்களும் பாரதி ஐயாவா ஆனந்தன் ஆனந்தன் ஐயா அவர்களும் மிக அருமையாக வாசித்தார்கள். அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. மெய்யன்பர்களுக்கு வேண்டுகோள், இப்பொழுது திரிபுர சுந்தரி திருக்கோல காட்சி தாழவரை கோவிலில் இருக்க நடைபெறவிருக்கிறது. அன்பர்கள் உடனடியாக அங்கு செல்லவும். ஏன்னா ஏழரை மணிக்கு அவங்க கோவிலில் மூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம நேராக கோவிலுக்கு போய் திரிபுர சுந்தரி தரிசிட்டு அதுக்கப்புறமா உணவு அருந்த வரலாம். நாளை காலை ஏழரை மணிக்கு திருமுறைகளுக்கு அர்ச்சனை, அதைத் தொடர்ந்து திருப்படி விழா நடக்கும். திருவாளர் அருண் கார்த்திக் ஓதுவார் அவர்கள் திருப்படி விழாவில் கலந்து கொள்வார். வடபழனி ஓதுவார் அவர்கள். அனைவருக்கும் நன்றி.